Hello, welcome back to channel, Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் Gold Loan போயிருந்தேன்னு சொல்லும் போது வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்க்கு வந்து ப்ளெட்ஜ் பண்ணியிருந்தீங்க, எந்த பேங்க்கில் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு வீடியோவில் வந்து கன்சைஸ்டாக வந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். Personal Loan போனால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும், Gold Loan போனால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும், எது வந்து பெஸ்ட்டாக இருக்கும், எந்த சினாரியோவில் எது பெஸ்ட்டாக இருக்கும் என்ற இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள். Else you can skip this video here. Okay, without getting delay, let's get into the video. முதல்ல வந்து இந்த Personal Loan பார்க்கலாம். Personal Loan-க்கு வந்து சில ப்ரீ ரிக்வசிட்ஸ் இருக்குங்க. எல்லாராலையும் வந்து Personal Loan வந்து அவைல் பண்ண முடியாது. ஸோ Personal Loan avail பண்ணணும்னா உங்களோட இன்கம் வந்து பார்ப்பாங்க. ஒரு last three months, last six months pay slip இருக்கான்னு பார்ப்பாங்க. உங்களோட Credit score எப்படி இருக்குது, கிரெடிட் ஸ்கோர்னால் என்னன்னு சொல்கிறேன். ஸோ ப்ரீவியஸாக நீங்கள் ஏதாச்சும் லோன்ஸ்லாம் அவைல் பண்ணியிருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பைக் வந்து இஎம்ஐயில் எடுத்தீங்க, ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட் வந்து நீங்கள் இஎம்ஐயில் எடுத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீபே பண்ணீங்களா, இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ ப்ரீவியஸ் ஹிஸ்டரியில் பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே எடுத்த லோன்ஸில் வந்து கரெக்டாக ஆன் டைம் வந்து பே பண்ணியிருக்கிறோமா, அதை எல்லாத்தையும் கன்சைஸ் பண்ணி ஒரு ஸ்கோர் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுதான் credit score. So personal loan வந்து அவைல் பண்ணுறதுக்கு போகும்போது நம்மளோட கிரெடிட் ஸ்கோர் கம்பல்சரி செக் பண்ணுவாங்க. இது இல்லாமல் உங்களோட உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும், கேஒய்சி ரெக்கார்ட்ஸ் இருக்கணும், இதெல்லாம் வந்து அப்ளிகபிள் ஆகும் பர்சனல் லோனில். ஸோ Personal Loan வந்து எல்லாராலையும் ஈஸியாக வந்து அவைல் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு ஒர்க்கிங் பர்சனாக இருக்கணும், இல்லை ஒரு நான் ஒர்க்கிங் ஒரு பிஸ்னஸ் பர்சனாக இருந்தாலுமே வந்து அவங்களோட இன்கம்லாம் பேஸ் பண்ணி, கிரெடிட் ஸ்கோர்லாம் பேஸ் பண்ணி, அவங்களோட ஹிஸ்டரி ஆஃப் ரீபேமெண்ட்ஸ்லாம் செக் பண்ணி தான் வந்து Personal Loan வந்து கொடுப்பாங்க. பட் பர்சனல் லோனில் வந்து எந்த ஒரு செக்யூரிட்டி வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை. As in like gold loan போனீங்கன்னா வந்து நீ உங்களோட கோல்டு தான் வந்து அதுக்கான ஒரு செக்யூர்ட் லோன். ஸோ கோல்டை வந்து நீங்கள் ப்ளெஜ் பண்ணும்போது உங்களோட ஆர்னமெண்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க, அதுக்கு ஒரு லோன் கொடுப்பாங்க. பர்சனல் லோனில் அந்த மாதிரி கிடையாது. Personal Loan வந்து கம்ப்ளீட்டாக உங்களோட சேலரி பேஸ் பண்ணி, உங்களோட இன்கம் பேஸ் பண்ணி, உங்களோட ஹிஸ்டரி ஆஃப் ரீபேமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு Personal Loan வந்து கொடுப்பாங்க. Personal Loan-இல் வந்து மினிமம் ஒன் லேக்லேருந்தே வந்து மேக்ஸிமம் வந்து உங்களோட இன்கம் பேஸ் பண்ணி தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும்லாம் கூட கொடுக்குறாங்க. தேர்ட்டி ஃபிஃப்டி லேக்ஸ் வரலாம் கூட கொடுக்குறாங்க. பட் இதில் என்னென்னா, நீங்கள் கம்மியான அமௌண்ட் எடுக்கிறீங்கன்னா கம்மியான அமௌண்ட்க்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் நிறைய இருக்கும். Say like eleven percent, twelve percent அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் ஒரு பெரிய லோன் அமௌண்ட் போகிறீங்கன்னா, for example above ten lakhs, above fifteen லேக்ஸ்னால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். Nine percent, nine point five percent, ten nine percent இல்லை, nine point nine minimum, nine point நைன்லேருந்து ஒரு டென் லெவன் பர்சன்ட் வரைக்கும் உங்களால் அவைல் பண்ண முடியும். அகெயின் இந்த Personal Loan வந்து கொடுக்கும்போது வந்து நம்மளோட இன்கம் பேஸ் பண்ணி வந்து டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸில் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. So customer A category, B category, C cat, அவங்களோட இன்கம் பேஸ் பண்ணி, அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியை பேஸ் பண்ணி, அவங்களோட ஹிஸ்டரி பேஸ் பண்ணி வந்து நம்மளை கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த கேட்டகரிக்கு இந்த பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு வந்து அவங்க வந்து அந்த பே பேசிக்கலி அந்த பேங்கிங்லேயே வந்து அப்படி தான் இருக்கும். இந்த செக்டருக்கு வந்து இந்த கேட்டகரிக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ மேக்ஸிமம் லோன் போகிறீங்க அப்படின்னா வந்து Personal Loan வந்து நீங்கள் அவைல் பண்ணலாம். அதுவே வந்து கோல்டு லோன்ஸ் பற்றி பார்க்கலாம். கோல்டு லோன்னா என்ன? நம்ம வந்து நம்மளோட கோல்டு எடுத்துகிட்டு போய் பிளெட்ஜ் பண்ணி ஒரு அமௌண்ட் வந்து பேங்க் கிட்டேருந்து வாங்கிப்போம். பட் கோல்டு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ரிக்குவயர்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது, ஒரு எஜுகேஷனல் எமர்ஜென்சி இருக்குது, இல்லை நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியே வாங்குறீங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஷார்ட் டைமில் எந்த ஒரு இன்கம்லாம் வந்து உங்களோட இன்கம் ப்ரூஃப்ஸ்லாம் சப்மிட் பண்ணாமல், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ணாமல், உங்களோட கிரெடிட் ஸ்கோர் எல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் Gold Loan போனீங்கன்னா ஜஸ்ட் வந்து பேங்க்கு பேங்க் போய் நீங்கள் உங்களோட கோல்டை கொடுத்து நீங்கள் பிளெட்ஜ் பண்ணிவிட்டு வித்தின் ஷார்ட் டைமில் வந்து நீங்கள் கோல்டை வந்து கொடுத்துட்டு நீங்கள் காசு வந்து வாங்கிக்கலாம். கோல்டில் Processing fee வந்து எவ்வளோ பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா around point five to one percentage maximum வந்து ப்ராசஸிங் ஃபீயாக வந்து பிடிப்பாங்க. அதே Personal Loan-ஐ வந்து Processing fee மட்டுமே வந்து around two to three percent வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துப்பாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பேங்க்கில் நீங்கள் லோன் போகும்போது வந்து கண்டிப்பாக இந்த ரீசன்ட் டைம்ஸில் வந்து இன்சூரன்ஸும் வந்து மேண்டேட்ரியாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு ஹையர் அமௌண்ட் போகிறீங்க, ஒரு three lakhs four lakhs beyond that கூட உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு insurance போட்டுக்கோங்க. இன்சூரன்ஸ்க்கு செப்பரேட்டாக நீங்கள் எடுக்கிற அமௌண்ட் பொறுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் Personal Loan எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் insurance போடுறதுக்கே வந்து பே பண்ணணும். இன்சூரன்ஸ்னால் என்னென்னா, இன்கேஸ் வந்து due to some uncertain reasons வந்து நம்மளால் ரீபே பண்ண முடியல, நான் நான் என்னன்னு சொல்கிறது, நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட ஆப்சன்ஸில் வந்து நம்மளோட ஃபேமிலியை வந்து அவங்க ப்ரெஷர் பண்ண மாட்டாங்க. அந்த insurance வந்து அதை கவர் பண்ணிடும். அதுதான் வந்து இப்போ இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து Personal Loan-க்கு கண்டிப்பாக insurance வந்து போட சொல்கிறாங்க. அதுவே கோல்டில் வந்து நீங்கள் எந்த இன்சூரன்ஸ்லாம் போட தேவையில்லை. உங்கள் கோல்டு எடுத்துகிட்டு போய் நீங்கள் டக்குன்னு வச்சுட்டு வந்து காசு வாங்கிக்கலாம். பட் இங்கே என்னென்னா, Gold Loan போகும்போது வந்து உங்களால் வந்து அமௌண்ட் வந்து ரீபே பண்ண முடியல after a point of time அப்படின்னா உங்களோட கோல்டு வந்து ஆப்ஷனுக்கு போயிடும். அது ஒரு ரிஸ்க் இருக்குது. அது ஒரே ஒரு ரிஸ்க் தான் வந்து நான் பார்க்குறது கோல்டில். ஓகேங்களா? ஸோ Personal Loan எப்போல்லாம் எடுக்கலான்னு வந்து என்னோடய பர்சனல் சஜஷன் சொல்கிறேன். பர்சனல் சஜஷன் இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் அதை எப்படிலாம் எடுத்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வேணும், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு த்ரீ ஃபோர் லேக்ஸ் வேணும். பட் வந்து நான் ஷார்ட் டைமில் அது என்னால் வந்து ரீபே பண்ண முடியாது. As in like within six months one இயரில் வந்து என்னால் ரீபே பண்ண முடியாது. கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸ் ஆகும் அப்படின்ற போது நான் வந்து Personal Loan வந்து சூஸ் பண்ணுவேன். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அரௌண்ட் லெவன் பர்சன்ட் கிட்ட பே பண்ணணும். அண்ட் மோர் ஓவர் வந்து என்னோடய கோல்டும் நான் பிளெட்ஜ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சினாரியோவில் I go for a personal loan. அதுவே எனக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் நீடு இருக்குது.
சே என்னால் வந்து ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து நான் மீட் பண்ண, ஒரு எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ் மீட் பண்ணணும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்க்கு எனக்கு வேணும், பட் நான் வந்து அதை திருப்பி ரீபே பண்ணுற சுச்சுவேஷனில் இப்போதைக்கு இல்லை, ஒரு ஒன் டூ இயர்ஸ் வந்து என்னால் இஎம்ஐயாக வந்து மந்த்லி மந்த்லி கமிட் ஆக முடியாதுன்ற சினாரியோவில் மட்டும்தான் வந்து நான் Gold Loan போவேன். அண்ட் மோர் ஓவர் பர்சனல் லோனோட கம்பேர் பண்ணும்போது வந்து கோல்டு லோனோட இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ரேட் வந்து கம்மியாக இருக்கும். Minimum eight point five to maximum nine point five interest rate வந்து கொடுக்குறாங்க. அதுவே உங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணும்போது வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு கம்மியான பர்சன்டேஜ்க்கு வந்து கோல்டு லோனில் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் நான் வந்து ஒரு Gold Loan போடலாமா இல்லை ஒரு Personal Loan போடலாமான்னு வந்து ஒரு டெசிஷன் வந்து எடுத்துப்பேன். ஸோ பேசிக்லி என்னால் வந்து ஒரு கமிட்மெண்ட்டில் ஒரு லோன் எடுத்துகிட்டு மாதம் மாதம் என்னால் இதை ரீபே பண்ண முடியும், ஒன் இயரில் நான் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா I go for a personal loan. என்னால் வந்து ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்க முடியாது இப்போதைக்கு, ஒரு ஒன் டூ இயர்ஸ் என்னோடய கோல்டு வந்து சேஃபாக வந்து பேங்க்கில் இருக்கட்டும், நான் வந்து ரினவல் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது I will go for a gold loan. So gold லோனில் என்னென்னா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் அப்படி வந்து ரினவல் பண்ணுவாங்க. ரினவல்னால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் டூ லேக்ஸ் வந்து கோல்டு வந்து பிளெட்ஜ் பண்ணுறேன்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து அதை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வைக்கணும். அதுதான் ரினவல் ப்ராசஸ். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணிடணும். அது மட்டுமே இல்லை, இன்கேஸ் வந்து இல்லை நான் கோல்டு லோன் போகிறேன், பட் இருந்தாலும் வந்து என்கிட்ட காசு இருக்கும் நான் கட்டுறேன்னு நினைக்கும் போது அப்படியும் நீங்கள் பே பண்ணலாம். ஒரு டூ லேக்ஸ் வந்து நான் Gold Loan போயிருக்கிறேன், பட் என்கிட்ட வந்து இப்போ ஒரு போனஸ் வந்திருக்கு, நான் ரீபே பண்ணணும்னு நினைக்கும் போது ஜஸ்ட் நீங்கள் வந்து ஆப்பில் போய் பே பண்ணிடலாம், இல்லைன்னா வந்து நேர்லேயே பேங்க்குக்கு போய் கூட நீங்கள் பே பண்ணிடலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து கழிச்சிட்டு இது வரைக்கும் என்ன இன்ட்ரெஸ்ட் ஆச்சோ அதெல்லாம் கழிச்சிட்டு பிரின்சிபலில் கழிச்சிட்டு மிச்சம் வந்து அப்படியே வந்து லோனில் வந்து இருக்கும். அதுவே உங்ககிட்ட வந்து கோல்டு வந்து நிறைய பேர் வந்து அந்த சேவ் பண்ணுவீங்களே, சேவ் பண்ணும்போது நீங்கள் பார்ஸாவோ இல்லை காயின்ஸாவோ சேவ் பண்ணீங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் உங்களால் பிளெட்ஜ் பண்ண முடியாது. ஸோ கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து பிளெட்ஜ் பண்ண முடியும். அதுவும் எவ்வளோ வேல்யூ கொடுப்பாங்க Gold Loan போகும்போது வந்து எவ்வளோ வேல்யூ வந்து உங்களோட கோல்டுக்கு வந்து கொடுப்பாங்கன்னா seventy five percentage of gold value. For example நான் ஒரு சவரன் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன்னா இன்றைக்கி ஒரு சவரன் காஸ்ட் வந்து சே ஒன் லேக் வச்சுக்கலாம். செவன்ட்டி பர்சன்ட்னா seventy thousand rupees, seventy to seventy five thousand rupees அப்ராக்சிமேட்டாக ஒரு சவரனுக்கு வந்து எனக்கு கொடுப்பாங்க. பட் பர்சனல் லோனில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம எவ்வளோ வந்து இப்போ எனக்கு ஃபைவ் லேக்ஸ் வேணும்னா நான் ஃபைவ் லேக்ஸ் அப்ளை பண்ணுவேன். எனக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது, என்னோடய இன்கம் பேஸ் பண்ணி என்னோடய ஹிஸ்ட்ரி ஆஃப் ரீபேமெண்ட்ஸ் பே பேஸ் பண்ணி எனக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்குன்னா வந்து உடனே வந்து சாங்ஷன் பண்ணிவிடுவாங்க. அண்ட் மோரோவர் வந்து பர்சனல் லோனில் சில பேருக்கு வந்து இந்த டாக்குமெண்ட் ஒர்க்லாம் இருக்கும். இல்லை ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப நாளாக இருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஹெச்டிஎஃப்சியில் ஒரு டென் இயர்ஸாக நீங்கள் இருக்கிறீங்க, நல்லா வந்து ரீபே பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்க, உங்களோட சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும்போது வந்து ஆப்லேயே வந்து வித்தவுட் டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொல்லி லோனில் வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மினிமம் ஒரு லெவன் பர்சன்டேஜ் இருக்கும். அதில் வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸும் வந்து பேங்கிங்கில் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து Gold Loan பெஸ்ட்டாக Personal Loan பெஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா வந்து இன் my experience வந்து என்னால் கட்ட முடியும், மந்த்லி மந்த்லி இந்த கமிட்மெண்ட்குள்ளே போக முடியும்னா I choose personal loan. ஏன்னா வந்து எனக்கு கடன் சீக்கிரம் முடிஞ்சிடணும், இந்த கமிட்மெண்ட்டை நான் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது வருஷம் நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சினாரியோவில் I go for a personal loan. இல்லை என்னால் வந்து ஒரு ஒன் டூ இயர்ஸ்க்கு வந்து I'm fully locked, என்னால் வந்து இப்போதைக்கு வந்து அதெல்லாம் வித்ட்ரா பண்ண முடியாதுன்னு நினைக்கும் போது என்னால் கட்ட முடியாது, இந்த அமௌண்ட் வந்து ரீபே பண்ண முடியாது, பட் எனக்கு வந்து அமௌண்ட் வேணுன்றப்போ வந்து I go for a gold loan. Comparatively வந்து Personal Loan versus gold Loan-இல் வந்து கோல்டு லோனுக்கு தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட கம்மியாக கிடைக்கும். அது மட்டுமே இல்லை, உங்களோட கோல்டும் வந்து சேஃபாக பேங்க்கில் இருக்கும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம Gold Loan போகணுமா Personal Loan போகணுமா வந்து நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ வந்து Personal Loan versus gold loan versus car loan போகிறேன். கார் வந்து ஒரு அசெட் கிடையாது, பட் இருந்தாலும் ஏன் கார் லோன் வந்து நான் இங்கே ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இருக்கிறதுலே கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுக்கு அப்படின்னா கார் லோனுக்கு தான். இப்போ என்னோட சினாரியோலேயே நான் சொல்கிறேன், நான் ஒரு Personal Loan பே பண்ணுறேன், ஒரு Gold Loan பே பண்ணுறேன், ஒரு கார் லோன் பே பண்ணுறேன். இது மூணுமே நான் பே பண்ணுறேன். கார் லோனுக்கு வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து seven point four five percentage, but gold லோனுக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஏன்னா வந்து அகெயின் Gold Loan கூட எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஏன் வருதுன்னா, அக்ரி லேண்ட் வந்து நீங்கள் அந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும்போது தான் அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களால் வாங்க முடியும். அப்படி இல்லைனா வந்து அபோவ் நைன் பர்சன்ட் தான், nine to nine nine point five percentage. அதுக்கும் ஒரு கேப் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட அக்ரிகல்ச்சரல் லேண்ட் இருக்குது, நீங்கள் வந்து கோல்டு பிளெட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா around two lakhs three lakhs maximum cap, அந்த அமௌண்ட்க்கு மட்டும்தான் அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். பியாண்ட் that வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து ஆகும். ஸோ என்கிட்ட ஒரு Personal Loan இருக்குது. Personal Loan-க்கு வந்து நான் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து nine point nine percentage, gold லோனுக்கு வந்து around eight point five percentage to nine percentage. இருக்கிறதுலே கம்மி வந்து கார் லோன். கார் லோன் தான் வந்து seven point four five percentage. இதோட வந்து ஹோம் லோன் முன்னாடிலாம் முன்னாடி வருஷம் வரைக்கும் even till twenty twenty five வந்து ஹோம் லோனோட ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து around nine percentage ten percentage கூட இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்லாம் பே பண்ணும்போது டென் லெவன் பர்சன்டேஜ் பே பண்ணாங்க. பட் இந்த வருஷம் அதுவும் வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க இல்லையா. ஸோ ரீசெண்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக வந்து ஹோம் லோனோட ரெப்போ ரேட் வந்து கம்மியாக இருக்குது. அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போது எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் தான். ஸோ இதை தாங்க நான் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். நீங்கள் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணியாச்சு. ஸோ இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். I'll try to reply there. Thank you. Meet you in the next video. Bye bye.